தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்னைக்கான குறள் என்னங்க ஐயா?
இன்னைக்கான குறள் அதிகாரம் 91, பெண்வழிச்சேரல், குறள் எண் 905. இல்லாளை அஞ்சுவான் அஞ்சுமற்று எஞ்ஞான்றும் நல்லார்க்கு நல்ல செயல்.
இந்த குறளுக்கான பொருள் என்னங்க ஐயா?
இதுக்கான பொருள், மனைவிக்கு பயந்து நடக்கிறவன் எப்போதும் எதற்கும் நல்லவர்க்கு நல்லது செய்யக்கூட அஞ்சுவான். மனைவியிடம் அவன் கொண்ட அச்ச உணர்வு அவன் செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் தலை தூக்கும்.
இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றீங்களா?
இதுக்கான உதாரணம், மனைவியிடம் மறைத்து பயந்து வாழ்பவன் எந்த ஒரு நல்ல காரியமும் செய்ய இயலாது. அவனது அச்சமே அவனை அழித்துவிடும். நான் சொன்ன குறளும் அதோட விளக்கமும் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா?
ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம்.
நாளைக்கும் இதே மாதிரி இன்னொரு குறள் பற்றி தெரிஞ்சுக்க ஆர்வமாகவும் இருக்கும்.